யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
ஏன் அந்த ஞான புரிதல் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டோம். அந்த விடுதலை அப்படிங்கிறது எந்த பாயிண்டில் இப்போ சேஞ்ச் ஆகுது புரியலை. அது முக்திங்கிறது விடுதலை அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சின்ன குழப்பமாக இருக்குது.
அதாவது விடுதலைன்னுட்டு சொல்லி நாம் சும்மா பேருக்கு சொல்கிற மொழியே மனதினுடைய இயற்கையான நிலைக்கு பேர் தான் விடுதலை. இப்போ ஒரு ஒரு தண்ணியில் வந்து அலை இருக்குன்னு சொல்லி சொன்னால் அந்த அலைகள் எல்லாமே வந்து லயங்கள்னு சொல்கிறோம். ஆனால் அந்த தண்ணி மொத்த தண்ணியுமே வந்து அந்த கடல் அல்லது நீர்னுட்டு சொல்லும் பொழுது அதுதான் அதனோட ஒரிஜினல் ஸ்டேட். அதுதான் அதில் வந்து அலையாக இருக்கிறது தற்காலிகமாக வந்துட்டு போகிறது. அதே மாதிரி நமக்கு வரக்கூடிய thought, திங்கிங், எமோஷன்ஸு, அனுபவங்கள் எல்லாமே வந்துட்டு போகக்கூடிய ஒரு அலைகள் தான். ஆனால் அதுக்கு ஆதாரமாக இருக்கிறது ஒரு தண்ணி மாதிரி இருக்கு இல்லையா? நம்மளோட மைண்டினுடைய ஒரிஜினல் ஸ்டேட்டே வந்து லிப்ரேஷன் தான். அது வந்து அதுக்கு ஒரு ஸ்டேட்டே கிடையாது. அது எல்லா ஸ்டேட்டுக்கும் ஆதாரமாக இருந்துகிட்டு இருக்குது.
சரிங்களா?
நமக்கு வரக்கூடிய அத்தனை அனுபவங்களுக்கும் ஆதாரமாக இருக்குது. அது வந்து அந்த ஆதாரமற்ற நிலை, அந்த ஆதாரமான அந்த நிலை வந்து எல்லா ஆதாரத்துக்கும் காரணம், எல்லா செயல்களுக்கும் காரணமாக இருக்குது. செயல்கள் வந்து வந்து மறைஞ்சு போயிட்டே இருக்குது. அதனால் எதுவுமே ஒரே நிலையாக இருந்தால் தான் பிரச்சனை. எல்லாம் தோன்றி மறைஞ்சதுன்னா ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் அலை வந்து அப்படியே நின்றக்கூடாது, அலை வந்துட்டு அலை மறைஞ்சிடணும். அது அப்படின்னா லிபரேஷனுக்கு இடைஞ்சல் பண்ணலைன்னு அர்த்தம். இல்லைன்னா அது ஏதோ ஒரு வடிவத்துக்கு போயிருதுன்னு அர்த்தம். இந்த வடிவத்துக்கு போகிறதெல்லாம் தற்காலிகமான நிலை. இந்த வடிவத்தை விடுறது வந்து இந்த இயற்கையான நிலை. அப்போ மனசு வந்து வடிவம் இல்லாமல் இருக்கிறது தான் இயற்கையான நிலை. அதுதான் முக்தி மோட்சம்னு சொல்கிறோம்.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.